ஆத்தங்கர ஓரத்துல மீனுக்காக காத்துக்கிட்டு இருந்த கொக்க பாக்குறதுக்கு குருவி அந்த இடத்துக்கு வந்துச்சு. ஏ குருவி, உனக்கு மீன் வேணுமா? எனக்கு உன்னோட உதவி வேணும் கொக்கு. மீன் பிடிக்கிறதுக்கா? இல்ல, மண்ணுல வீடு கட்ட அப்படின்னு குருவி சொன்ன உடனே ஆச்சரியமா கொக்கு, என்ன குருவி, மண்ணு வீடு கட்ட போறியா அப்படின்னு கொக்கு கேட்டுச்சு. ஆமாம் கொக்கு, நான் மண் வீடு கட்டலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்குதான் உங்ககிட்ட உதவி கேட்க வந்தேன். இப்பதான் உங்ககிட்ட வீடு இருக்கே குருவி. இருக்கு, ஆனா அது சில்லுன்னு இல்ல. சில்லுன்னு இருக்கணும்னு தான் மண்ணுல வீடு கட்ட போறேன். ஓஹோ, இந்த வெயில் காலத்துல இந்த குருவி மண்ணுல வீடு கட்டணும்னு பாக்குது. முடிவே எடுத்துட்ட போல, அப்படிதானே குருவி? ஆமாம் கொக்கு, வெயில் அதிகமா இருக்கு. இப்பவே இந்த வெயில்ல இருக்க முடியல. நாளைக்கு வெயில் எப்படி இருக்கும்னு நினைச்சாலே பயமா இருக்கு. அதுக்குதான் மண்ணுல வீடு கட்டலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். நீ எனக்கு உதவி செய்யணும். ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன் குருவி, நீ மண்ணுல வீடு கட்டுறதுக்கு நான் எப்படி உதவி பண்ண முடியும்? இந்த காட்டுக்குள்ள என் கூட சேர்ந்து நீயும் மண்ணை கொண்டு வரணும். ஓ, பெரிய பிளான் தான். நீ கூட என் கூட சேர்ந்து அந்த மண்ணை நான் மண் வீடு கட்டுற இடத்துக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். ஓ, பெரிய வேலைதான். அந்த மண்ணை சரி பண்ணி எனக்கு எடுத்து கொடுக்கணும். ஒரு வேலையா என் கை காலை உடைச்சிட்டு மூளையில உக்கார வைக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிற, அப்படிதானே? உன்னோட கை காலை முறிக்கணும்னு நான் எதுக்கு பார்க்க போறேன் கொக்கு? உன்னோட கை காலை உடைச்சி சாப்பிடுறதுக்கு நான் ஒன்னும் மாம்சம் திங்கிற பறவை இல்லல்ல. நான் வெஜ் அப்படின்னு உனக்கு தெரியும் தானே? ஆ, தெரியும் தெரியும். நீ கறியெல்லாம் சாப்பிட மாட்ட. சரி, மண்ணு எங்க இருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாமா? இங்க பாரு குருவி, உனக்கு உதவி செய்யறதுல எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்ல. இருந்தாலும் என்னால முடிஞ்ச உதவிதான் உனக்கு செய்யறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு தான் செய்ய முடியும். எல்லா வேலையும் என்னால செய்ய முடியாது அப்படின்னு கொக்கு சொன்ன உடனே குருவி கவலைப்பட்டுக்கிட்டு, ஒரே ஒரு வேலையை தான் செய்வியா? எல்லா வேலையும் செய்ய மாட்டியா? அத்தனைக்கும் நான் சொன்னது ஒரு வேலை தானே, மண் வீடு கட்டுறதுக்கு உதவி செய்ய அப்படின்னு. நீ நல்லா புத்திசாலிதான் குருவி. ஒரே வேலையா சொன்ன, மூணு வேலை சொன்ன. மொத்தமா மூணு வேலைய செய்ய சொல்ற. எங்க பறவை, நீ மூணு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, நான் மண் வீடு கட்டுறதுக்கு நீ எனக்கு உதவி பண்ற, அவ்வளவுதானே? அவ்வளவுதானா? முதல்ல எங்கிருந்தோ மண்ணு கொண்டு வரணும். அந்த மண்ணை நீ எங்க வீடு கட்டுறியோ அங்க வரைக்கும் உனக்கு தூக்கிட்டு வந்து கொடுக்கணும். அப்படி கொண்டு வந்த மண்ணை உனக்கு கலக்கி கொடுக்கணும். பாத்தியா குருவி, மூணு வேலை. இப்பவாவது உனக்கு புரிஞ்சிச்சா? உதவி செய்ய அப்படின்னு சொல்லி என் கையால மூணு வேலையை செய்ய வைக்கிற.
உதவி செய் அப்படின்னா அதுதானே கொக்கு. இங்க பாருடி, வெயில் காலத்துல வெயில குறைக்கணும் அப்படின்னு மண் வீட்டை கட்ட போற, அது நல்லதுதான். நான் மட்டும் உனக்கு செய்யற உதவி ஒன்னே ஒண்ணுதான், அது கூட மண்ணை கொண்டு வந்து குடுக்கறது, அவ்வளவுதான் என்னால முடியும். சரி கொக்கு, நீ சொல்ற மாதிரியே செய். சரி என் கூட வா, நம்ம போய் எங்கிருந்து மண்ணு கொண்டு வர்றது, எவ்வளவு கொண்டு வர்றதுன்னு பார்த்து கொண்டு வரலாம். கொஞ்சம் இரு குருவி, ரெண்டு மீனை பிடிச்சு சாப்பிட்டுட்டு வரேன். சரி, என்கிட்ட உதவி கேட்ட மாதிரி பறவை, காக்கா, கிளி இவங்க கிட்ட எல்லாம் கூட உதவிய கேட்க வேண்டியது தானே? கேக்குறேன் கொக்கு. அப்ப போய் கேட்டுட்டு வா, அதுக்குள்ள நான் ரெண்டு மீனை பிடிச்சு சாப்பிட்டு வரேன். அதுக்கப்புறம் நம்ம மண்ணு கொண்டு வர இடத்துக்கு போயிட்டு வரலாம். சரி கொக்கு. இப்படி குருவி அங்கிருந்து கிளம்பி வெள்ளரிக்காவை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற பறவை வீட்டுக்கு வந்துச்சு. அத பார்த்த பறவை அந்த வெள்ளரிக்காவை மூடி வச்சிருச்சு. அத பார்த்த கிளி, பறவை, நான் உன்னோட வெள்ளரிக்காவை சாப்பிட வரல. அதுக்கு இல்லடி குருவி, தூள அது இதுன்னு படக்கூடாதுல, அதுக்குதான் துணிய மூடி வச்சேன். அதை தவிர நீ வந்தது பார்த்த உடனேயா நான் இந்த மாதிரி துணி போட்டு மூடி வச்சேன்? நான் அப்படி பண்ணுவேனா, நீயே சொல்லு. சரி, ஆமா, நீ வந்த விஷயம் என்னன்னு சொல்லு குருவி. அதான் பறவை, நான் மண் வீடு கட்டலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். கட்டிக்க குருவி, அதுக்கு என்னோட அனுமதி கூட உனக்கு தேவையா? நான் சொல்ல வந்தத முழுசா கேளு பறவை. சரி சொல்லு, கேக்குறேன். நான் மண் வீடு கட்டணும் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். இத தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். ஐயோ பறவை, போது நிறுத்து. நான் பேசும்போது நடுவுல பேசினா நான் எப்படி பேசுறது சொல்லு? நான் சொல்ல வந்ததெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீ பேசு. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா அப்புறமா கேளு, சரியா? சரி சரி குருவி, இப்ப நீ சொல்லு. எனக்கு உன்னோட உதவி வேணும். ஐயோ, காசை மட்டும் என்கிட்ட கேட்காத. தயவு செஞ்சு காசை கேட்டு என்ன தொந்தரவு பண்ணாத. நீயும் கஷ்டப்படக்கூடாது, எனக்கும் கஷ்டம் கொடுக்க கூடாது. காசெல்லாம் வேண்டாம் பறவை, உன்னை பத்தி தெரிஞ்சே தெரிஞ்சே நான் உங்ககிட்ட காசு கேப்பனா சொல்லு? நீ கொடுக்க வேண்டியது காசே இல்ல, நீ எனக்கு மண்ணு கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பறவை ஆச்சரியமா, என்னது மண்ணை கொண்டு வந்து கொடுக்கணுமா? எங்கிருந்து எங்க வரைக்கும் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்? கொக்கு மண்ணை எங்கிருந்து எடுத்து கொடுக்குதோ அங்கிருந்து நான் வீட எங்க கட்டணும்னு நினைக்கிறேனோ அங்க வரைக்கும் நீ கொண்டு வந்து கொடுக்கணும், அவ்வளவுதான். என்னது, மண்ணை எடுத்து கொடுக்க கொக்கு வரேன்னு சொல்லிச்சா? ஆமா பறவை சொல்லிச்சு. முதல்ல நானு கொக்கு கிட்ட தான் போனேன், அது ரொம்ப பாசிட்டிவ் இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே பறவை தனக்குள்ளத்தானே, இவ மண்ணுல வீடு கட்டுறதுக்கு நான் மண்ணை கொண்டு போய் கொடுக்கணுமா? ஏதாவது சொல்லி தப்பிச்சுக்கணும். இந்த மரமண்டைக்கு யோசனையே வரமாட்டேங்குதே.
ஆனா குருவியே ஒரு சூப்பர் ஐடியா கொடுத்திருக்கு. இப்ப பாரு எப்படி தப்பிக்கிறேன்னு. இந்த குருவிக்கு மண்ணை தூக்கிட்டு கொண்டு போய் கொடுக்காம நான் நல்லா தப்பிச்சுக்கிறேன் அப்படின்னு நல்லா யோசிச்சு சொல்லும்போது, என்ன பறவை கொக்கு பத்தி சொன்ன உடனே நீ பேசாம மௌனமா உக்காந்துருக்க, என்ன யோசிக்கிற? அப்போ பறவை கோவமா, ஓஹோ கொக்கு பாசிட்டிவ், அப்ப நான் மட்டும் நெகட்டிவா? இதுதான் நீ சொல்ல வந்த விஷயமா? கொக்கு உதவி பண்ணிச்சுன்னா நல்லது நடக்கும், நான் உதவி பண்ணேன்னா கெட்டது நடக்கும், அதுதானே குருவி நீ சொல்ல வந்தது? எதுக்குடி அவ்வளோ கோவப்படுற? நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல, நீ என்னோட வார்த்தைய தப்பா புரிஞ்சிருக்க. ஆமாண்டி, எனக்கு புரிஞ்சுக்கிற சக்தி எங்க இருக்கு சொல்லு. ஐயோ பறவை, நான் சொல்ல வந்ததை கொஞ்சம் காது கொடுத்து கேளுடி. இல்ல குருவி, நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. எப்ப உனக்கு அந்த கொக்கு பாசிட்டிவ் அப்படின்னு தோணிச்சோ அப்பவே நான் உனக்கு நெகட்டிவ் அப்படின்னு புரிஞ்சு போச்சு. கொக்கு உதவி பண்ணா நல்லது நடக்குமா, நான் உதவி பண்ணா கெட்டது நடக்குமா? அப்படிதானே? ரொம்ப சந்தோஷம் குருவி. கொக்கு உடனே அழுவுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அத பார்த்த குருவிக்கு என்ன பண்றதுன்னே தோணல. நான் என்ன சொல்ல வந்தேன், நீ எதுக்காக அழுந்துகிட்டு இருக்க? நீ என்ன அழுக வைக்கதான் இங்க வந்த? கொக்கு பாசிட்டிவ், நான் நெகட்டிவ், அதுதானே? இப்ப உனக்கு தெரியுதா எப்படி என்ன அழு வைக்கிறேன்னு? எங்க ரெண்டு பேர்ல யாரு பாசிட்டிவ் யாரு நெகட்டிவ் நீயே சொல்லு குருவி. இப்படி சத்தம் போட்டு அழுவ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ குருவி, ஐயோ பறவை, இந்த வீடு கட்டுறதுல நீ எனக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டாம், முதல்ல அழுவுறத நிறுத்து. இதுதான் நீ எனக்கு வீடு கட்டுறதுல செய்யற பெரிய உதவி அப்படின்னு சொன்ன உடனே பறவை அழுவுறத நிறுத்திருச்சு. அத பார்த்த குருவிக்கு பறவையோட பிளான் எல்லாம் புரிஞ்சு போச்சு. அப்ப குருவி தனக்குள்ள தானே, ஓஹோ எனக்கு உதவி செய்ய முடியாது அப்படின்னு இந்த பறவை இப்படி டிராமா பண்ணுதா? சரி சரி, எவ்வளவு நேரம் நடிக்கிற அப்படின்னு நானும் பாக்குறேன், எனக்கும் கொஞ்ச நேரம் என்டர்டெயின்மெண்ட் வேணும், அது கூட பறவை தான் செய்யணும் அப்படின்னு குருவி நினைச்சிச்சு. நான் கொக்கு கிட்ட எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே, என்ன உதவி குருவி, உனக்கு எந்த உதவி வேணும்னா நான் செய்யறேன் அப்படின்னு கொக்கு சொன்னதுனாலதான் கொக்கு பாசிட்டிவ் மைண்ட். எனக்கு உதவி செய்றியா அப்படின்னு நான் கேட்க வந்த உடனே நீ அழுக ஆரம்பிச்சிட்ட, அப்போ உன்னோட மைண்டு கூட நெகட்டிவ் தானே அப்படின்னு குருவி சொன்ன உடனே பறவை தனக்குள்ள தானே, அட இந்த குருவி என்ன என்னோட அழுகைய நிறுத்துற மாதிரி நிறுத்தி மறுபடியும் அழுவ வைக்க பாக்குறா. குருவி நான் பொய்யா அழுவுறேன்னு கண்டுபிடிச்சிட்டாளா என்ன? இல்ல என் மேல சந்தேகம் வந்துருச்சா? என்ன ஆனாலும் சரி, இப்போ இந்த குருவி கிட்ட அழுந்துகிட்டு இந்த குருவியை என்கிட்ட இருந்து துரத்தியே ஆகணும், இவளுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன் இப்படி உள்ளுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு வெளிய மட்டும் நாடகம் நடிக்க ஆரம்பிச்சிச்சு பறவை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குருவி மண் வீடு கட்டுறதுக்காக பறவையோட உதவிய கேக்குமா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணுங்க. வெயில் காலத்துல குருவியோட மண் வீடு ரெண்டாவது பாகத்துல பார்க்கலாம். இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
நல்லா குளிரடிச்சதால பக்ஷிகள் எதுவும் கூண்ட விட்டு வெளியில வர்றதுக்கே ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்ததுங்க. அப்பதான் காக்கா முழிச்சுக்கிட்டே கூட்டுக்குள்ளார வந்துச்சு. காக்கா அப்படி உள்ள வந்ததும் அத கோபமா முறைச்சுது அந்த பறவை.
ஏன் அப்படி பாக்குற? என்ன அடிக்க போறியா என்ன?
காலையில போனீங்கல்ல, உங்களுக்காக நான் காத்திருப்பேன்னு உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதா? இவ்ளோ தாமதமா வந்தா என்ன அர்த்தம்?
அடியே பைத்தியக்காரி, உனக்கு என்ன என்ன வேணா சொல்லுவ. ஊருக்குள்ள போய் நீ கொடுத்த லிஸ்ட்ல உள்ளதெல்லாம் எடுத்துட்டு வரணுமே. இன்னைக்கு வீட்டுக்கு வந்து சேருவனா மாட்டேனான்னு கூட தெரியல. வெளிய குளிர பாத்தியா எவ்ளோ ஜாஸ்தியா இருக்குன்னு.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நான் சொன்னதை எடுத்துட்டு வந்தீங்களா இல்லையா?
நீ பால் பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்ன, நான் அதுக்கு தான் போனேன். அந்த கடைக்காரங்கிட்ட பால் பாக்கெட் இல்லையாம். சரின்னு ஏதோ ஒன்ன கையில எடுத்து கொடுத்தான். வர்ற வழியில பனில சறுக்கி கீழ விழுந்துட்டேன் நானு. பால் பாக்கெட்டும் கீழ விழுந்து உடைஞ்சிருச்சு. அதுவும் கூட பனியா மாறிடுச்சு. இதுல ஏன் தப்பு எங்க இருக்கு? இதுக்கு போய் என்ன திட்டுறிய?
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்படி வந்து டிராமா போடுறீங்களா? சரி, பனியா போன பாலையாவது எடுத்துக்கிட்டு வந்தீங்களா நீங்க?
கொண்டு வந்த ஆனா
வீட்டுக்கிட்ட வந்து மறுபடியும் விழுந்துட்டீங்க, அதுவும் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு அதானே?
எப்படி கரெக்டா பார்த்த மாதிரி அச்சு பிசுக்காம சொல்றிய?
அடச்சே, உங்களை திட்டி திட்டி எனக்கு வாய் தாங்க வலிக்குது. ஒரு பொண்டாட்டிக்காரை கேக்குறான்னு உங்களுக்கு ஏதாவது இறக்கம் இருக்கா? என்ன புருஷனோ நீங்க?
புருஷங்கள்லே விதவிதமான புருஷங்க இருக்காங்களா?
அடச்சே, நிறுத்துறீங்களா? ஏற்கனவே குளிர தாங்க முடியல, சூடா டீ போட்டு குடிக்கலான்னு பாத்துட்டு இருந்தேன், அதுக்கும் வழி இல்லாம போச்சு. போய் கசாயத்தையாவது போட்டு குடிச்சு தொலைறேன்.
ஆகா, உன்னோட கை பக்குவத்துல செய்யற கசாயம் குடிச்சு எவ்ளோ நாள் ஆச்சும்மா கண்ணு. எனக்கும் ஒரு டம்ளர் கூட.
கசாயம் இல்லைன்னா உங்களால வாழ முடியாதா?
இல்லடா கண்ணு, நீ இல்லாம கூட வாழ்ந்துருவேன், அந்த கசாயம் இல்லாம.
அப்படின்னு காக்கா பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு புறா வந்தது. அது பார்க்க ரொம்ப பரபரப்பா இருந்தது. பார்க்க ரொம்ப டென்ஷனா இருந்தது.
என்ன ஆச்சு? நீ ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க?
அக்கா, நான் சொல்றத கேளு. எப்படியாவது நீதான் எனக்கு உதவி செய்யணும். மாமா, நீங்களும் தான். முதல்ல உதவி என்னன்னு சொல்லுடா கண்ணா, அதுக்கப்புறம் உதவி செய்யலாமா வேண்டாமான்னு நாங்க பாத்துக்கறோம். இந்த தடவை நான் தான் தலைவரா நிக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு எல்லாரும் எனக்கு தானே ஓட்டு போடணும். அப்படி செய்யணும்னா இந்த ஊருக்கு நான் ஏதாவது செஞ்சாகணுமே.
ஆமா இருக்கணும். ஆனா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மூணு வேளையும் முக்க தின்னுட்டு மூலையில உட்காந்து சீட்டை தேய்க்கிற.
அடடடட, அவனை பேச விடாமா. ஓஹோ மாமா, இந்த ஊர்ல என்ன புரிஞ்சுகிட்டவரு நீங்க தான். வேற ஒன்னும் இல்ல மாமா, இந்த ஊருக்கு எது செஞ்சா நல்லதுன்னு நீங்க தான் சொல்லணும்.
ரொம்ப சிம்பிள் மாப்ள, எல்லா வீட்டுக்கும் போய் உங்களுக்கு என்ன வேணும்னு கதவ தட்டி கேட்டுப்புடு. அதுதான் செய்யலான்னு நினைச்சேன். ஆனா ஏற்கனவே பனி இங்க ரொம்ப விபரீதமா பொழியுது. பனிக்கு பயந்துகிட்டே எல்லாரும் அவங்கவங்க வீட்லயே உட்காந்துக்கறாங்க, வெளியில வர மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல மாமா.
அப்படின்னா ஒரு காரியம் பண்ணு, எல்லார் வீட்டுக்கும் போய் ஒரு பால் பாக்கெட் போடு. நீ கொடுத்த பால் பாக்கெட்டால சுட சுட டீ போட்டு எல்லாரும் குடிப்பாங்க. அந்த டீயை குடிக்கும்போது உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி தினமும் உன்னை பத்தி பேசுறது மூலமா அவங்களுக்கு உன்னோட பேரு ரெஜிஸ்டர் ஆயிடும். அப்ப எல்லாரும் ஓட்டு போடுவாங்க, நீயே தலைவரா ஆயிடுவ.
அடடே அக்கா, சூப்பர் ஐடியாக்கா இது. உன் ஐடியாவால நான் தலைவர் ஆயிடுவேன். நான் ஒரு வேலை செய்யட்டா? நான் உனக்கு பால் பாக்கெட்ட குடுக்கறேன், எனக்கு நீ பால் டாயில குடுத்துரு, செத்துடுறேன். மாமா, எவ்ளோ செலவானாலும் பரவாயில்ல, உனக்கு தங்கத்துல நானே சிலைய வைக்கிறேன்யா. மாப்ள, சும்மாவா உங்க அக்காவோட குடும்பம் நடத்துறதுன்றது? சரிப்பா, நீ யோசிச்சு பாரு. உங்க அக்கா சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல. இந்த குளிர்காலத்துல எல்லாரும் உன்ன பத்தி பேசணும்னா நீ ஏதாவது செஞ்சாகணும். என்ன மாமா இது? நான் என்ன கடவுளா இந்த குளிர உடனடியா நிப்பாட்டுறதுக்கு? சரி, எல்லாருக்கும் முதல்ல நான் போர்வை குடுக்கறேன். அப்புறம் என்ன நடக்குதுங்கறத பாக்கலாம். ஓஹோ, சூப்பர் ஐடியா எடுத்துக்கிட்ட மாப்ளே.
டேய் தம்பி, அந்த பெட்ஷீட்டோட ஒரு பால் பாக்கெட்டும் கொடுத்தேன்னா எல்லாரும் உன்னை பத்தி புகழ்ந்து பேசுவாங்க. நான் கூட உன்னை பத்தி பேசுவேன்னா பாத்துக்கோயேன்.
அட கடவுளே, ஒரு பால் பாக்கெட்டுக்காக எங்க அக்கா கூட பொறந்தவன்னு கூட பாக்காம மூளைய இந்த சலவ பண்ணிக்கிட்டு இருக்காளே.
அப்படின்னு புறா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. அந்த குருவியும் காக்கையும் அந்த குளிர்ல நடுங்கிக்கிட்டே சாப்பிட்டாங்க. அந்த இடத்துல அன்னைக்கு நிறைய பனி பொழிய ஆரம்பிச்சுது. கூட்டுக்குள்ள இருந்த எல்லா பறவைகளும் ரொம்ப பயந்துச்சுங்க.
என்னங்க இது, அண்டார்டிகால பொழியிற மாதிரி பனி பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாண்டி, எனக்கும் அதே தான் பயமா இருக்கு. உலகம் அழியுதுங்கிறானுங்களே, அழிய போதோ?
உங்களால எதுவும் பண்ண முடியாதாங்க? ஊர் மக்கள் நலனுக்காக ஏதாவது பண்ணுங்க.
நான் என்ன சூப்பர்மேனா போய் இயற்கையோட விளையாடி ஜெயிக்க? பைத்தியக்காரி.
போக போக பனி அதிகமாயிட்டே இருக்கீங்க.
இந்தம்மா, என் போர்வைய கூட நீ போத்திட்டு படு. கொஞ்சம் வாய மூடிக்கிட்டு இருமா.
காக்கா கோவப்பட ஆரம்பிச்சதால குருவி அமைதியாயிடுச்சு. கஷ்டப்பட்டு அன்னைக்கு ராத்திரி தூங்க ஆரம்பிச்சுதுங்க அந்த பறவைங்க. மறுநாள் காலையில எழுந்து பார்த்தா பனியால அவங்க வீடே மூடப்பட்டிருந்தது. அந்த பனிய ரொம்ப கஷ்டப்பட்டு விலக்குச்சு காக்கா. கஷ்டப்பட்டு வெளியில வந்த குருவியும் காக்காவும் வெளிய பாத்துதுங்க. அங்க இருந்த எந்த கூடையும் காணோம். அந்த இடத்துக்கு வேகமா புறா வந்துச்சு.
மாமா, இப்படி நடந்துருச்சு பாத்தியா? நம்ம ஏதாவது பண்ணணும். இந்த பனி மழை மாதிரி வந்து எல்லார் வீட்டையும் கவர்ந்துக்குச்சு. எல்லா கூடும் இந்த பனிக்கு அடியில தான் இருக்கு மாமா, என்ன பண்ணலாம்? டே மாப்ள, உடனே போய் கத்தி கடப்பாரை எல்லாத்தையும் கொண்டு வா. எல்லா வீட்டு மேல இருக்கிற பனிய நம்ம எல்லாம் தகர்த்தாகணும். இல்லன்னா மூச்சு விட முடியாம அக்கம் பக்கத்துல இருக்க அண்டங்காக்கா கூட போய் சேர்ந்துரும் மாப்ள. ஓகே மாமா, உடனே போய் கொண்டு வரேன்.
அப்படின்னு காக்காவும் புறாவும் அளவாங்கோல் கடப்பாரை எல்லாத்தையும் கொண்டு வந்து ஊருக்குள்ள வந்ததுங்க. ஒவ்வொரு கூட்டு மேல இருந்த பனியையும் விலக்குச்சுங்க. பனி அகன்றதால எல்லா பறவைகளும் கூட்ட விட்டு வெளிய வந்ததுங்க. இப்படி அந்த காக்காவும் புறாவும் சேர்ந்து ஊருக்குள்ள இருந்த எல்லா பறவைகளையும் காப்பாத்துச்சு. எல்லா பறவைகளும் உயிரோட வெளியில வந்ததால காக்கைய பத்தியும் புறாவ பத்தியும் புகழ்ந்து பேச ஆரம்பிச்சுதுங்க.
நீங்க உயிரோட இப்படி வெளிய வர்றதுக்கு காரணம் என் மாப்ள. சமயத்துல உங்க எல்லாருக்கும் உதவி செஞ்சு உங்க உயிரையே காப்பாத்திருக்கான். என் மாப்பிள இப்ப தலைவர் போட்டிக்கு நிக்கறாப்புல. நீங்க எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க. மாமா, நல்ல வேளையில நல்ல நங்கூரம் மாதிரியான விஷயத்த போட்டு தாக்குனீங்க. அடேய், நானே பேசிக்கிட்டு இருக்கேனே, அவங்கள்ட்ட நீயும் பேசு, ரெண்டு மூணு பாயிண்ட போடு. ஐயையோ, என்ன பேசுறது மாமா? கங்குவா படம் எப்படி இருக்குன்னு சொல்லு. அட முட்டாள்.
காக்கா அந்த புறா கிட்ட ஏதோ ஒன்னு சொல்லி பேச வச்சுது. கொஞ்சம் பயத்தோட புறா எல்லார்கிட்டயும் பேச ஆரம்பிச்சுது.
உங்க எல்லாருக்கும் நான் எப்பவும் நல்லதுதான் நினைப்பேன். இன்னிக்கும் அத மனசுல வச்சு தான் இந்த காரியத்த பண்ணேன். சொல்லுங்க, என்ன வேணாலும் என்கிட்ட சொல்லுங்க. நீங்க தான் என் உயிர் மூச்சு. நீங்க இல்லனா அது நின்னு போச்சு.
இப்படி புறா சொன்னதும் குருவி எல்லார் எதிர்லவும் பேச ஆரம்பிச்சுது.
அப்படின்னா தினமும் ஒரு பால் பாக்கெட் எங்க எல்லாருக்கும் போடணும். அப்படி செஞ்சேன்னா சுட சுட நாங்க எல்லாரும் டீ குடிப்போம். டீயை குடிச்சு இந்த குளிர்ல கதகதப்பா இருப்போம். இப்படி குளிர்காலம் முடியிற வரைக்கும் எங்களை நீ கதகதப்பா வச்சுக்கிட்டேன்னா கச்சிதமா உனக்கு ஓட்டு போடுவோம். இதுதான் எங்க எல்லாரோட நிர்ணயம்.
குருவி அப்படி சொன்னதை கேட்டு காக்கா கோபமா பாத்துச்சு. குருவி சொன்னதை கேட்டு புறா மயக்கம் போட்டே விழுந்துருச்சு. காக்கா உடனே ஒரு கிளாஸ் தண்ணீர அது முகத்துல தெளிச்சுது.
எங்க அக்கா நல்லா தானே இருந்தா, அவளுக்கு எப்ப இந்த பால் பைத்தியம் புடிச்சது? இப்படி மானத்த வேற வாங்குறாளே, என்ன கோர்த்தும் விடுறாளே. ஏதாவது சமாளி மாப்ள, அவள பாத்தா எனக்கு என்ன கோவம் வருது தெரியுமா? இங்க பாருங்க, குளிர்ல கதகதப்பா இருக்கறதுக்காக காப்பி குடிக்கிறது வாஸ்தவம் தான். அதுக்கும் மேல நீங்க யோசிச்சு பாருங்களேன், எங்க சூடா இருக்கோ அந்த இடத்துக்கே போயிட்டோம்னா எப்படி இருக்கும்?
அப்படின்னு சொல்லிட்டு புறா பேசுறத நிறுத்திருச்சு.
என்ன மாப்ள, ஏதோ ஒண்ணு பேசுன்னு சொன்னேன், நீ நிஜமாவே ஏதேதோ பேசிட்டு இருக்கியே. மாமா, எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்திருக்கு. முள்ள முள்ளால தானே மாமா எடுக்கணும்.
என் மாப்பிள்ளைக்கும் மூளை குழம்பிருச்சே. அட அது இல்ல மாமா, பனிய பனியால தான் அடிக்கணும். ஏற்கனவே இந்த பனிக்கு நடுவுல நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால நம்ம பனிய வச்சு இக்லூ வீடு கட்டலாம். அப்ப குளுரும் கொஞ்சம் குறையும் இல்லையா? அந்த இக்லூ வீட்டுக்குள்ள நம்ம நெருப்ப கொளுத்துனோம்னா குளுரும் குறையும். என்ன சொல்ற மாமா? அடே மாப்ள, நீங்க ஒரு பொறம்போக்குன்னு நெனச்சேன் மாப்ள. ஆனா உங்க மேல்மாடி வெயிட்டுன்றத நிரூபிச்சுட்டீங்க மாப்ளோய்.
இப்படி காக்கா சொன்னதும் அந்த விஷயத்த புறா எல்லார்கிட்டயும் சந்தோஷமா சொல்லுச்சு. புறா சொன்னத கேட்டு எல்லா பறவைகளும் சந்தோஷப்பட்டுச்சுங்க.